Salem மாவட்டம் ஆத்தூர் அருகே பெத்தநாயக்கன்பாளையத்தில் திமுக வேட்பாளர் ஹோட்டல் கடையில் தொழிலாளர்களுடன் தோசை சுட்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கள்ளக்குறிச்சி பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட ஆத்தூர், கெங்கவள்ளி, ஏற்காடு சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வேட்பாளர் மலையரசன் தீவிர வாக்கு சேகரிப்பு முதல் கட்டமாக இன்று பெத்தநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள ஒரு உணவகத்தில் திமுக வேட்பாளர் மலையரசன் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் எஸ்.ஆர். சிவலிங்கம் ஆகியோர் கடையில் பணி செய்யும் தொழிலாளர்களுடன் இணைந்து தோசை ஊற்றி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
நாடாளுமன்றத்திலே ஜனநாயகம் காத்திட வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். ஐயா எல்லாம் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க. நம்ம தளபதியாரின்
கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற வேட்பாளராக என்னை போட்டியிட வாய்ப்பளித்த தளபதியார் அவர்களுக்கும், நமது இளைஞரணி எழுச்சி நாயகன் வருங்கால தமிழகம் இளைஞரணி செயலாளர் அன்னார் அவர்களுக்கும், நமது அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நமது SRS ஐயா மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களில் ஒருவனாக உங்களிடம் நான் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறேன். உங்களில் ஒருவனாக இருந்து அனைத்து உங்களுடைய அடிப்படை வசதிகளும் உங்களோடு உங்களாக நான் இருந்து செய்து கொடுப்பேன், செய்து கொடுப்பேன் என்று வாக்குறுதி கூறி உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் மாதாந்திர உரிமை தொகை 1000 1000 ரூபாய் வழங்கி வருகின்ற ஆட்சி பெற்ற வெற்றி வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். மலையரசன் அவர்கள் இதோ உங்களிடத்திலே உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்களுக்காக உழைத்திட உத்தரவாதம் தாருங்கள்.
சகோதரர் ஸ்ரீராம் அவர்களே, பெத்தநாயக்கன்பாளையம் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் அன்பு என்கிற மருதமுத்து அவர்களே, அதே போல இந்த பேரூர் கழகத்துடைய செயலாளர், இன்னும் சொல்ல போனால் செயல் வீரர், இன்னும் சொல்ல போனால் செயலிலிருந்து தன்னுடைய கடமை தவறாத கடமை வீரர் என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட என் அன்பு சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, அதே போல இங்கு உடனே
பெண்களுக்கான இலவச பஸ் திட்டம்,
நம்முடைய வெற்றி வேட்பாளர் மலையரசனோடு அவரை வழிநடத்துகின்ற வழியிலே வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அவர்கள் கூட்டணி கட்சிகளின் சார்பாக, தோழமை கட்சிகளின் சார்பாக இன்றைய தினத்திலே பெத்தநாயக்கன்பாளையம் பேரூர் கழகத்துக்கு உட்பட்ட பொதுமக்களை சந்தித்து உங்களுடைய வாக்குகளை உதய